நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் 58% DA DR நிறுத்தப்பட்ட 18 மாத அகவிலைப்படி சற்று முன் வெளியான இரண்டு புதிய தகவல். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருக்கும் அகவிலைப்படி உயர்வில் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா, அதேபோல் 58% DA DR அகவிலைப்படி எவ்வாறு கணக்கீடு செய்யப்படுகிறது, இதற்கான அறிவிப்புகள் ஏதேனும் வெளியிடப்பட்டுள்ளதா, அல்லது ஏதேனும் முந்தைய அகவிலைப்படி உயர்வின் மூலமாக AICPI தரவுகளின் அடிப்படையில் கணக்கீடுகள் செய்யப்படுகிறதா, அதேபோல் வழங்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள 18 மாதத்திற்கான அகவிலைப்படி வழங்குவது பற்றிய தகவல்கள் என்ன, இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளது, ஏதேனும் நிபந்தனை உள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் அகவிலைப்படி, அகவிலை நிவாரணம், கருணைத்தொகை, ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, பென்ஷன், ஓய்வூதிய நடைமுறையில் மாற்றங்கள் பற்றிய தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வருடத்திற்கு 2 முறை அகவிலைப்படியில் திருத்தம் செய்யப்படுவது வழக்கம். ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அகவிலைப்படி மாற்றம் செய்யப்படும். அதற்கான அறிவிப்புகள் மார்ச் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் வெளியிடப்பட்டு அந்த அறிவிப்புகள் வெளியிடும் மாதத்தில் முந்தைய மாதத்திற்கான நிலுவைத் தொகையும் சேர்த்து வழங்கப்பட்டு வரும் நடைமுறை பின்பற்றப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு இந்த மாதம் இறுதியில் அறிவிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அகவிலைப்படி உயர்வின் காரணமாக 1 கோடி மத்திய அரசு பணியாளர்கள் குடும்பங்களுக்கு இது பலனை தரும் என்றும் சொல்லப்படுகிறது. அகவிலைப்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு வருடத்தில் 2 முறை மாற்றங்கள் செய்யப்பட்டு உயர்த்தப்படுகிறது. அதன்படி ஜனவரி மாதம் ஒரு முறையும் ஜூலை மாதத்தில் இரண்டாவது முறையும் அகவிலைப்படி உயர்த்தப்படுகின்றன. கொரோனா காலத்தில் வழங்கப்படாத நிறுத்தி வைக்கப்பட்ட 18 மாத அகவிலைப்படி நிலுவைத் தொகை இன்னும் வழங்கப்படாத நிலையில் இந்த ஆண்டிற்கான இரண்டாவது அகவிலைப்படி உயர்வை இந்த மாத இறுதிக்குள் மத்திய அரசு அறிவிக்க வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதன்படி 4% அகவிலைப்படி உயர்வு இருக்கலாம் என்றும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி தற்போது 55% உள்ளது. இந்த ஆண்டிற்கான இரண்டாவது அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டால் 58 முதல் 59% உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் 1 கோடி அரசு ஊழியர்கள் குடும்பத்தினர் பலனடைவர் என்றும் கூறுகின்றனர். மத்திய அரசு தரப்பில் இருந்து இன்னும் அதிகாரப்பூர்வமாக அகவிலைப்படி உயர்வுக்காக தேதி வெளியிடப்படாத நிலையில் இந்த செப்டம்பர் மாதம் இறுதிக்குள் மத்திய அரசு இந்த அறிவிப்பை வெளியிடும் என சொல்லப்படுகிறது. இந்த மாத இறுதியில் அகவிலைப்படி அறிவிக்கப்பட்டாலும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஜூலை 1ஆம் தேதி முன்தேதியிட்டு இந்த அகவிலைப்படி கொடுக்கப்படும்.
இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, எதிர்பார்ப்புகள் பற்றி, கோரிக்கைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷனில் இருந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூட எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.